அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். நீங்கள் இன்னும் உங்கள் ஊன் இயல்புக்கு ஏற்பவே நடக்கிறீர்கள், ஏனெனில் பொறாமையும் சண்டை சச்சரவும் உங்களிடையே உள்ளன என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை பெற்றுக் கொண்டவர்கள் என்றும், கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் இயேசு கிறிஸ்து வழியாக ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக் கொண்டவர்கள் என்றும் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையும் ஏழாவது இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. இவ்வாறு இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளையும் ஆவிக்குரிய அருள் கொடைகளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் ஆவிக்குரிய இயல்பில் நல்ல கனி தருகிற மரமாக வாழாமல் கிறிஸ்துவின் போதனைகளுக்கு எதிரான ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் சுட்டி காட்டுகிறார். ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொண்ட கொரிந்து நகர திருச்சபையின் மக்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அவர்கள் குழந்தை பருவத்தில் இருப்பதாக புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையில் சுட்டி காட்டுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம், இயேசு கிறிஸ்து வழியாக ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய இயல்பில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ வேண்டும் என்றும், இயேசு கிறிஸ்து வழியாக ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளுக்கு எதிரான ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்ந்து நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு துயரம் வருவிக்க கூடாது என்றும் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் போதனைகளுக்கு எதிரான ஊன் இயல்பின் மனநிலையில் நாம் வெளிப்படும் போதெல்லாம் நமக்குள் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் துயரம் வருவிக்கிறோம்.
ஆண்டவரின் இதயத்தை நாம் காயப்படுத்துகிறோம். ஆண்டவரின் எதிரிகள் அவரை ஏளனமாக பேச நாம் காரணமாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொண்டு வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய அருள் கொடைகளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் ஆவிக்குரிய இயல்பில் ஒவ்வொரு நாளும் நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் வாழ்வோம். கடவுளை மாட்சிமைப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நமக்கு நிலை வாழ்வையும் பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில், ஆவிக்குரிய தன்மையில் இந்த உலகில் நல்ல மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்ந்து உம்மை மாட்சிமைப்படுத்தும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.